அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. tamilmedium students YouTube சேனலுங்கிறது டிஆர்பி போர்டில் எந்த ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாலும் அதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சேனல். ப்ளஸ் வந்து எப்படி நம்ம படிக்கணும், தமிழ் தகுதி தேர்வுக்கு எப்படி படிக்கணும், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு 100% வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கட்டாய தமிழ் தகுதி தேர்வுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பேப்பர். கண்டிப்பாக அதில் நம்ம பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய மேஜர் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ பிஜிடிஆர்பி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு முக்கியமான வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், 2 நாட்களுக்கு முன்னாடி செகண்டரி கிரேட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அத்தனை பேருமே கொஷின்ஸ் பேப்பர் வந்து பார்த்துருப்பீங்க. எந்தெந்த கொஷின்ஸ் எந்தெந்த யூனிட்டில் எந்த பேஜ் நம்மள வந்து கேட்டிருக்கிறாங்க, ஸோ இதை பற்றி நம்ம கிளியராக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரிஞ்சிக்கணும். இந்த செகண்டரி கிரேட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, டிஆர்பி பியூ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி எக்ஸாமாக இருந்தாலும், ஸோ இந்த 3 டிஆர்பிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் தகுதி தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? நீங்கள் அத்தனை பேருமே question paper வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த 3 டிஆர்பியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு வந்து வினாத்தாள் வடிவமைப்புங்கிறது முற்றிலும் மாறுபட்ட வடிவமைப்பு. ஒன்றுக்கும் ஒன்று சம்மந்தமில்லாத ஒரு வினாத்தாள் தான் கொடுத்துருப்பாங்க. எப்பயுமே டிஆர்பி போர்டில் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில் அந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வராது. ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா சில டாபிக்ஸ்லேருந்து கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, இந்த 10th Tamil பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைன் பை லைனாக படித்தா தான் ஆன்சர் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து இந்த செகண்டரி கிரேட் எக்ஸாமில் 30 கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த 30 கொஷின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து 50 மார்க்கு. இதில் வந்து 20 மார்க் வந்து எடுத்தோம்னா நம்ம எலிஜிபிலிட்டி. ஸோ இந்த செகண்டரி கிரேடு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க 10th Tamil base பண்ணியே கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் டிஆர்பி பிஓவில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா சில கொஷின்ஸ், ஒரு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9th தமிழ்லேருந்து கேட்டிருப்பாங்க. சில இது வந்து பார்த்தீங்கன்னா சில அடிப்படை பேசிக்கான கொஷின்ஸ் 2-3 கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. இதுவே நீங்கள் யூஜிடிஆர்பி எக்ஸாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் 2லேருந்து ஒரு 3 கொஷின்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 11th தமிழில் இருக்கக்கூடிய புணர்ச்சி விதி பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ 11th தமிழில் புணர்ச்சி விதி இருக்கும். அதே மாதிரி 8th தமிழ்லையும் புணர்ச்சி விதி இருக்கும்.
9th தமிழையும் புணர்ச்சி விதி இருக்கும். ஸோ இதெல்லாம் படித்தா தான் இந்த 3 கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸுங்கிறது மாறுபட்ட வடிவமைப்பில் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் படிக்கிறது எப்பயுமே வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். 10th Tamil தெளிவாக படிச்சிருங்க. ப்ளஸ் வந்து லோயர் கிளாஸில் இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் 8th 9th இருக்கக்கூடிய இலக்கண பகுதி கொஞ்சம் தெளிவாக படிங்க. நீங்கள் கண்டிப்பாக 11th தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஷின்ஸ் எப்படி வேணாலும் கேட்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி 11th Tamil இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு அப்படின்னு செயல் பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. சொல்லும் பொருளும் ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு போங்க. ஏன்னா கொஷின்ஸ் வந்து எப்படி வேணால் நமக்கு வரலாம். ஸோ இந்த கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் செகண்டரி கிரேடு எக்ஸாமில் எந்தெந்த டாப்பிக்கில் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க 10th Tamil, அதுதான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ கொஷின் நம்பர் 1 இது வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 2ல் முல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய செயல் பகுதியிலிருந்து பேஜ் நம்பர் 34வது பேஜ் நம்பர்லேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. சொல்லும் பொருளும் அப்படின்னு இருக்கக்கூடிய டாப்பிக்கில் வந்து கேட்டிருப்பாங்க. இது வந்து இப்படியும் கேட்கலாம். ப்ளஸ் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கும் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். Next question, question number 2. Question number 2 வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 3ல் வந்து கேட்கப்பட்ட கொஷின் விருந்தும் போற்றதும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதி, பேஜ் நம்பர் 51. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பேஜ் நம்பர் 51 இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து டாப் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம், கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லி 2 பாடல் பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட கொஷின் கம்பராமாயணனுடைய பாடல் பகுதி. அந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு அதுலேருந்து 2 வார்த்தைகள் வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா சரியான கோடிட்ட இடத்தில் வந்து அந்த பாடல் வரிகளை வந்து நிரப்புக அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து இது வரைக்கும் கேட்டது கிடையாது. எப்படி கேட்டிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா திருக்குறள்லேருந்து தான் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், எழுதியிருப்பேன். ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு அந்த திருக்குறளை 2 வார்த்தைகள் கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கோடிட்ட இடங்கள் மாதிரி நமக்கு கேட்டது உண்டு. ஃபஸ்ட்டு டைம் என்ன பண்ணிட்டாங்க கேட்டிங்கன்னா பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய பாடல் வரிகள் இருந்தும் இப்படி வந்து கொஷின்ஸ் வந்து கேட்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கொஷின் நம்பர் 2 பொறுத்த வரைக்கும் 10th Tamil unit number 3 page number 51 பாடப்பகுதி விருந்தும் போற்றதும் என்ற பாடப்பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட கொஷின். கொஷின் நம்பர் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஷின் நம்பர். இந்த மூணாவது கொஷின் நம்பர் பொறுத்த வரைக்கும் இது பேசிக்கான கொஷின். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது. இது சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தொல்காப்பியர். ஓகேங்களா? இதுக்கு சரியான ஆன்சர் தொல்காப்பியர். எங்கிருந்து கேட்டிருக்காங்க? 10th Tamil unit number 2 கேட்கிறதா என் குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதியிலேருந்து கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் 26வது பேஜ் நம்பரில் வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து இதில் வந்து 6th தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. என்னென்னு கொடுத்துருப்பாங்க கேட்டிங்கன்னா சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கேட்கலாம். நிலம், நீர், தீயோடு விசும்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல் வரிகள் கொடுத்துட்டு கூட உங்களுக்கு வந்து இந்த பாடல் வரிகள் சொன்னது யார் அப்படின்னு கேட்டாலும் தொல்காப்பியர் தான். நிலம் நீர் தீயோடு விசும்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் ஐம்பெரும் பூதங்களை தான் குறிக்கும். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படி சொன்னவர் தொல்காப்பியர். யூனிட் நம்பர் 2 கேட்கிறதா எனது குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதியிலேருந்து கேட்டிருப்பாங்க. Page number 26. Question number next, question number 4. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து கேட்டிருப்பாங்க. இது வந்து யூனிட் நம்பர் 2ல் பேஜ் நம்பர் 48வது பேஜ் நம்பரில் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பின்னாடி இந்த மாதிரி ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வந்து கொடுத்துருப்பாங்க. அது கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். கொஷின் நம்பர் 5. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான கொஷின். பட் வந்து நம்ம PG TRB students வந்து சில பேர்த்துக்கு தான் அந்த கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். எதுக்குன்னா என்ன, மோனைன்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருந்தால் மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து என்ன கேட்டிருப்பாங்கன்னா, இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நயங்களை வந்து கூறுக அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, நான் எழுதியிருப்பேன். ஆன்சர் வந்து டிங்கிறது கரெக்டான ஆன்சர். ஏபு அப்படின்னா கடைசி சீர். இங்கே பாருங்க, வருடி வருடி அப்படின்னு வருது இல்லையா, அந்த கடைசி சீர் ஒரே மாதிரியாக இருந்துச்சுன்னா அது பேர் தான் ஏபு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதுவே மோனை அப்படின்னா முதல் எழுத்து சேமாக இருந்தால், முதல் எழுத்து இங்கே பாருங்க பா பா அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த முதல் எழுத்து அடிதோறும் முதல் எழுத்து சேமாக இருந்தால் அதுக்கு பேர் வந்து மோனை. இதுவே எதுகை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது, அதாவது இரண்டாவது எழுத்து சேமாக இருக்கணும். இங்கே பாருங்க, நான் எழுதியிருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இங்கே எழுதுறேன் பகை அப்படின்னு எழுதலாம், பகைவை அப்படின்னு எழுதுறேன். இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நகைவை அப்படின்னு எழுதுறேன். இப்போ பாருங்க, இந்த கா கா இரண்டாவது எழுத்து அடிதோறும் வந்து சேமாக இருக்கிறது இல்லையா, ஸோ அதனால தான் இதுக்கு பேர் வந்து எதுகைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே முரண் அப்படின்னு வந்தால் என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா மாறுபட்ட சொற்கள் அல்லது எதிர்ச்சொற்கள் வந்து இருக்கணும். எக்ஸாம்பிள் இன்பம் துன்பம் நன்மை தீன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது கொஷின் நம்பர் 5ங்கிறது ஒரு பேசிக்கான கொஷின். கொஷின் நம்பர் 6, இந்த கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ கொஷின் நம்பர் 6 பொறுத்த வரைக்கும் ஆன்சர் டிங்கிறது கரெக்டான ஆன்சர். கொஷின் நம்பர் 7, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 2ல் உரைநடையின் அணி நலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டாப்பிக்லேருந்து எடுத்திருப்பாங்க. So page number 14. So இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா முரண்படு மெய் இம்மை அப்படின்னு சொல்லக்கூடியது ஆன்சர், சரியான answer. So page number 14 unit number 2 உரைநடை பகுதி, உரைநடையின் அணிநலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதியிலிருந்து கொடுத்துருப்பாங்க. Question number 8, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் 3வது யூனிட்ல வந்து கொடுத்துருப்பாங்க. விருந்தும் போற்றும் அப்படின்னு சொல்லக்கூடியது யூனிட் நம்பர் 3. பேஜ் நம்பர் 51வது பேஜ் நம்பரில் இந்த கொஷின்ஸ் வந்து இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் பிங்கிறது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 9. இது வந்து பார்த்தீங்கன்னா 10th தமிழில் யூனிட் நம்பர் 2ல் இலக்கண பகுதி தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கண பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா 8th Tamil plus வந்து 9th தமிழில் வந்து சேம் டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர். அதை படிச்சுட்டு இது படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த முறை கொடுக்கப்பட்ட கேள்விங்கிறது வரையறை, அதாவது டெஃபினிஷன் கொடுத்துட்டு அந்த டெஃபினிஷனுக்கு உண்டான சரியான ஆன்சர் கேட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்கிறது கரெக்டான ஆன்சர். இது 10th Tamil unit number 2 இலக்கண பகுதியில் வந்து கேட்டிருப்பாங்க. டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர். Question number 10. Question number 10 வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 2 கேட்கிறதா என் குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் 11. இதுவும் வந்து எங்கிருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் சரியான ஆன்சர் பிங்கிறது கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 12 10th Tamil தான். 10th Tamil unit number 8 பாவகை அலகிடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது இலக்கண பகுதி. பேஜ் நம்பர் 166. ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. செப்பலோசை, அகழ்வோசை, துள்ளலோசை, துங்கல் ஓசைன்னு அப்படின்னு சொல்லி அதனுடைய எந்த வடிவம்னு சொல்லி கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இது 10th Tamil unit number 8 page number 196 அது. ஓகேங்களா? இலக்கண பகுதி பாவகை அலகிடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. கொஸ்டின் நம்பர் 13. இதுவும் பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 1லேருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின். உரைநடையின் அடிநலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதி. இந்த வாக்கியத்தை சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவிக்கா தான் இந்த வாக்கியத்தை வந்து சொல்லியிருப்பார். திருவிக்கா வந்து இந்த சென்டென்ஸ் வந்து சொல்லியிருப்பார். இந்த வார்த்தைக்கு சரியான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இவர் வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு சரியான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏறுவேன் அப்படிங்கிறது மீனிங். ஸோ அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக படித்து பார்த்தா தான் நமக்கு இது ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இப்போ கொஸ்டின் நம்பர் 13 பொறுத்த வரைக்கும் 10th Tamil unit number 1 உரைநடையின் அணிநலன்கள் பேஜ் நம்பர் 13. இந்த வாக்கியத்தை கூறியவர் திருவிக்கா. Question number 14.
கொஸ்டின் நம்பர் 14 வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 1ல் உரைநடையின் அணிநலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதியிலிருந்து கொடுக்கப்பட்ட கொஸ்டின். பேஜ் நம்பர் 5 நூல் குறிப்புக்கு கீழே ஒரு பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க. தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அதுலேயும் இப்படி வேற கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். இந்த தென்னவன் சிறுமலை, இப்போது இந்த தென்னவன் சிறுமலை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. So page number 5 unit number 1 நூல் குறிப்புக்கு கீழே இந்த கொஷின்ஸ் வந்து இருக்கும். கொஷின் நம்பர் 15 இது வந்து ஒரு சிம்பிளான கொஷின் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 times வந்து நீங்கள் படித்து பார்த்தாவே ஆன்சர் வந்து கரெக்டாக பண்ணிடலாம். இது எக்ஸாக்டாக எங்கேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 10th Tamil unit number 2 கேட்கிறதா என் குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதியிலேருந்து கேட்டிருப்பாங்க. பேஜ் நம்பர் 28. இதுக்கு சரியான ஆன்சர் ஏவும் சியும் கரெக்டான ஆன்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் எந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருப்பாங்க கேட்டிங்கன்னா மழை தருவேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய டாப்பிக்லேருந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கேட்டிருப்பாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சி ஆப்ஷனுங்கிறது தடம் தடம் பதிப்பேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ வல்லினம் மிகு மிகாது அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் நம்ம சந்திப்பிலே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வல்லினம் மிகு மிகாதுங்கிறது நம்ம 8th தமிழில் இருக்கக்கூடிய வல்லினம் மிகு மிகா இடங்களை வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அதே சமயம் 9th தமிழ்லையும் வல்லினம் மிகு மிகாத இடங்களை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து கொஷின்ஸ் வந்து எப்படி வேணால் கேட்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் சொன்னேன், அட்லீஸ்ட் நீங்கள் 8th 9th Tamil இருக்கக்கூடிய இலக்கண பகுதி கொஞ்சம் படிச்சிருங்க. அதே மாதிரி 11th Tamil இருக்கக்கூடிய இலக்கண பகுதி படிச்சிருங்க. ஏன்னா கொஷின்ஸ் வந்து நமக்கு எப்போ எப்படி வேணாலும் கேட்கலாம். நெக்ஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் 16. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 2 கேட்கிறதா என் குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதி பேஜ் நம்பர் 27. இந்த வரிகள் வந்து சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஔவையார் வந்து சொல்லியிருப்பார். ஔவையார் வந்து சொல்லியிருப்பார். ஔவையார், ஓகேங்களா, ஔவையார் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அந்த வரிகள் வந்து 2 வார்த்தையை கட் பண்ணிவிட்டு அதுக்கு சரியான ஆன்சர் காணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ 10th Tamil unit number 2 கேட்கிறதா எனது குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதியிலேருந்து கேட்டிருப்பாங்க. Page number 27. Next பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் 17. இந்த கொஷின் நம்பர் 17ங்கிறது 10th Tamil இருக்கக்கூடிய இலக்கண பகுதி, யூனிட் நம்பர் 3, யூனிட் நம்பர் 4, ஓகேங்களா. ஸோ பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 40வது பேஜ் நம்பரில் ஒரு கூற்று ஒன்று இருக்கும். கூற்று 2ங்கிறது 63வது பேஜ் நம்பரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ தொகைநிலை தொடருங்கிறது 6 வகைப்படும், தொகாநிலை தொடருங்கிறது 9 வகைப்படும். இதுதான் சரியான ஆன்சர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 3, 4லேருந்து கேட்டிருப்பாங்க. பேஜ் நம்பர் 40, 63, ஓகேங்களா.
Question number 18. இந்த கொஷின் நம்பர் 18ங்கிறது 10th தமிழ்லேருந்து தான் கேட்கப்பட்ட கொஷின். ப்ளஸ் வந்து மிக்சடு கொஷின். ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் பேர் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது வந்து ஈஸியான கொஷின் தான். ஓகேங்களா? பெருமாள் திருமொழிங்கிறது யார் எழுதியிருப்பான்னு கேட்டிங்கன்னா குலசேகர ஆழ்வார் அப்படின்னு அவர் தான் எழுதியிருப்பார். காலக்கணிதம் கண்ணதாசன். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழுங்கிறது குமரகுருபர். திருவிளையாடற் புராணங்கிறது பரஞ்சோதி முனிவர். இதுதான் சரியான ஆன்சர். Question number 19. Question number 19 வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 6 இலக்கண பகுதியிலேருந்து கேட்டிருப்பாங்க. அகப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக். பேஜ் நம்பர் 146. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அதோடைய பாக்ஸ் ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸ் வந்து கம்பல்சரி நம்ம படிச்சிருக்கணும். ஸோ அதுலேருந்து தான் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்போ குறிஞ்சிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வேங்கை. குறிஞ்சி திணைக்கூட மரம் வந்து வேங்கை. முல்லை திணைக்கக்கூடிய மரம் வந்து பார்த்தீங்கன்னா கொன்றை அப்படின்னு சொல்லக்கூடியது. மருதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி. நெய்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புன்னை. ஓகேங்களா? ஸோ இது வந்து 10th Tamil unit number 6 இலக்கண பகுதி அகப்பொருள் இலக்கணம் பேஜ் நம்பர் 146. இந்த இலுப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய மரம் வந்து எதுக்கு வரும்னு கேட்டிங்கன்னா பாலை திணைக்கு தான் வரும். ஓகேங்களா? Question number 20. இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேசிக்கான கொஷின், அது வந்து நம்ம படிச்சிருந்தாலும் தெரியும். ஸோ கொஷின் நம்பர் 20 பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8th தமிழில் இலக்கண பகுதி எச்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த எச்சம் இலக்கண பகுதி வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பகுபதா உறுப்பிலக்கணம் வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருந்தா தான் தெரியும். பகுபதா உறுப்பிலக்கணம், பகுபதா உறுப்பிலக்கணம் வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அதை வச்சு தான் உங்களால் இதை ஆன்சர் பண்ண முடியும். அறிந்து அப்படின்னு சொல்லும்போது அரி, இன்னு, இத் இந்த மாதிரி பிரித்து எது கரெக்டான ஆன்சர் வந்து சொல்லணும். இது கரெக்டான ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏங்கிறது கரெக்டான ஆன்சர். அதே மாதிரி அறிதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். இது வந்து 7th தமிழில் இலக்கண பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் படிச்சிங்கன்னா படிச்சிருக்கணும். ஏன்னா கண்டிப்பாக படித்தாதான் இதெல்லாம் தெரியும் நமக்கு. அதேமாதிரி அரியா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சரியாக பார்த்துக்குங்க. ஸோ கொஷின் நம்பர் 20 பொறுத்த வரைக்கும் நீங்கள் 8th Tamil படிக்கணும். 7th Tamil வந்து இலக்கண பகுதியெல்லாம் கொஞ்சம் படிச்சிருந்தா தான் எழுத முடியும். Question number 21. இது வந்து பார்த்தீங்கன்னா 10th தமிழில் ஜெயகானந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. எதற்காக எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் 205வது பேஜ் நம்பர்லேருந்து எடுத்திருப்பாங்க. இது 10th Tamil unit number 9. சரியான ஆன்சர் டிங்கிறது கரெக்டான ஆன்சர்.
கொஷின் நம்பர் 22. இந்த கொஷின் நம்பர் 22ங்கிறது 10th Tamil unit number 6 நிகழ்கலை. ஓகேங்களா? Page number 131. So இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் அப்படின்னு நீங்கள் பார்த்தாவே சரியான ஆன்சர் எழுதிடணும், புலியாட்டம். கொஷின் நம்பர் 23. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 1 உரைநடையின் அணிநலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டாப்பிக்லேருந்து எடுத்திருப்பாங்க. பேஜ் நம்பர் 15, அதாவது நூல் குறிப்புலேருந்து கொடுத்துருப்பாங்க. நூல் குறிப்பு. ஓகேங்களா? 10th Tamil unit number 1 உரைநடையின் அணிநலன்கள் பேஜ் நம்பர் 15, அந்த நூல் குறிப்பிலேருந்து இந்த டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. எழில் முதல்வனின் சாதித்து அகாடமிக் பெற்ற நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா புதிய உரைநடை அப்படின்னு சொல்லக்கூடியது. கொஸ்டின் நம்பர் 24. இது வந்து பார்த்தீங்கன்னா தொகாநிலை தொடர்லேருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின். இது டைரெக்டாகவே இருக்கும். ஓகேங்களா? Unit number 3 10th Tamil unit number 3 தொகாநிலை தொடர் பேஜ் நம்பர் 63. கேட்ட பாடல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பெயரெச்ச தொடர். இதுக்கு சரியான ஆன்சர் டிங்கிறது கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 25. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யார்? இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 1 உரைநடையின் அணிநலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்லேருந்து கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் 14வது பேஜ் நம்பர். ஸோ ஆன்சர் வந்து ஏங்கிறது கரெக்டான ஆன்சர். கொஷின் நம்பர் 26. இது வந்து 10th Tamil unit number 1 Tamil சொல் வளம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடப்பகுதியிலேருந்து கேட்டிருப்பாங்க. அந்த பாடப்பகுதியில் எந்த டாபிக்னு கேட்டிங்கன்னா கெட்டுப்போன காய்கனி வகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. கெட்டுப்போன காய்கனி வகை. ஸோ அதில் அழியல்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா குளுகுளுத்த பழம். இதுதான் கரெக்டான ஆன்சர். சிங்கிறது கரெக்டான ஆன்சர். ஸோ கொஷின் நம்பர் 26 பொறுத்த வரைக்கும் 10th Tamil unit number 1 Tamil சொல் வளம் கெட்டுப்போன காய்கனி வகை பேஜ் நம்பர் 6வது பேஜ் நம்பர் எடுக்கப்பட்ட கொஷின். Question number 27. Question number 27 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th Tamil unit number 9 Themavani அப்படின்னு சொல்லக்கூடிய வீரமாமுனிவர் எழுதிய தேமாவணியிலேருந்து கொடுத்துருப்பாங்க. சொல்லும் பொருள் தான், மேட்ச் the following மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ கொஷின் நம்பர் 27 பொறுத்த வரைக்கும் 10th Tamil unit number 9 Thembavani சொல்லும் பொருளிலிருந்து கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. Question number 28. Questions number 28 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10th Tamil unit number 8 Silappatikaram page number 169. ஓகேங்களா? 10th Tamil unit number 8 சிலப்பதிகாரத்தில் வந்து சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியிலேருந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது முக்கியமானது. இதுக்கு சரியான ஆன்சருங்கிறது பிங்கிறது கரெக்டான ஆன்சர்.
ஓசுனார் அப்படின்னா எண்ணெய் விற்போர். ஓகேங்களா? பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர். கருக்கர் அப்படிங்கிறது நெய் விற்போர். மண்ணீட்டாளர் அப்படிங்கிறது சிற்பி. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம பார்த்து படிச்சிருக்கணும். கொஸ்டின் நம்பர் 28 பொறுத்த வரைக்கும் 10th Tamil unit number 8 சிலப்பதிகாரத்துலேருந்து கேட்டிருப்பாங்க. Page number 169. Question number 29 இது வந்து எங்கிருந்து கேட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ராமானுஜனர் நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உரைநடை பகுதியில் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாடப்பகுதியிலேருந்து கேட்டிருப்பாங்க. Page number 191. So இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த பாடப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நுழையும் முன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நுழையும் முன் சொல்லி மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸில் வந்து எடுக்கப்பட்ட கொஷின்ஸ். தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது என்ன அப்படின்னு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூ தான் வரும். Question number 30. Question number 30 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை எவ்வளோ கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் தான் இருக்கிறது. இது சொன்னவர் வந்து ஸ்டீபன் ஹாக்கிங். இது 10th Tamil unit number 4 விண்ணை தாண்டிய நம்பிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாப்பிக்லேருந்து கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் 89. ஓகேவா? விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை. ஓகேங்களா? விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை, page number 89, 10th Tamil unit number 4. So இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 10th தமிழை லைன் பை லைனாக படித்தா மட்டும்தான் உங்களால் இவ்வளோ கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். ஏதோ தானா படிச்சிங்கன்னா கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியாது. சில கொஷின்ஸ் பேசிக் கொஷின்ஸு, அந்த பேசிக் கொஷின்ஸ் படிக்கிறதுக்கு நம்ம லோயர் கிளாஸ் இலக்கணம் கொஞ்சம் பார்த்துருக்கணும். ப்ளஸ் வந்து 11th Tamil இருக்கக்கூடிய இலக்கண பகுதி கொஞ்சம் படிச்சிருக்கணும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் பயனுள்ளதாக பார்க்கலாம்.